ஓம் நம சிவாய.
நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. Spiritual Jothidam TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம். அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கம்ப்யூட்டர் பாகங்கள், கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும். வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும். விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும். இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். விமான விபத்து, ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்கம் விலை கிடுகிடுவென உயரும். தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய்யும். புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி கால புருஷனுக்கு 10வது ராசி. வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த ஓராண்டு குரோதி ஆண்டு முழுவதும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது?
சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் ராசிநாதன் இருக்கிறார். குரு பகவான் உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்தில் இருந்து செயல்பட்ட குரு பகவான் இந்த ஆண்டு அஞ்சாம் இடம் சென்று விடுகிறார். சூப்பர். குரு பகவானுக்கு ஸ்தான பலம், அருமையான பலம், ஸ்தான பலம், பார்வை பலம் இருக்கிறது. நல்ல இடத்துல பார்க்க போகிறார். 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 11ஆம் இடத்தை பார்க்க போகிறார், ராசியை பார்க்க போகிறார். 1, 5, 9 சிறப்பாக இருக்குது. அடுத்தது ராகு மூணாம் இடத்துல உங்களுக்கு, அவர் மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் ராகு கேதுக்கள் இருக்கணும். So super. உங்களை பொறுத்தவரையிலையும் கிரகங்களுடைய ஆண்டு கிரகங்கள் சிறப்பாக சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. எதையும் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். என்ன சார் ஏழரை சனி நடக்குது இப்படி சொல்கிறீங்கன்னு? 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் முதல் சுற்று. படிக்கிற பிள்ளைங்க மார்க்கு கம்மியாக எடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் ரெண்டாவது சுற்று 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம் அப்படின்னு இந்த சனி பகவான் ஒரு நல்ல ரூட்டை கொடுத்துட்டு போவார். உங்களுக்கு ராசிநாதன் நல்ல அமைப்பை தந்து விட்டு போவார். அப்போது நிச்சயமாக முதல் சுற்று தான் பிரச்சனையான சுற்று, அது மங்கு சனின்னு பேர். ரெண்டாவது சுற்று பொங்கு சனின்னு பேர். அப்போது இது நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. அதாவது 11th ஹவர்னா கூட ஜெயிப்பீங்க. ஃபினான்ஷியல் ரீதியாக 1008 பிரச்சனைகள் வந்தாலும் இடர்பாடுகள் வந்தாலும் ஃபினான்ஷியல் ரீதியாக ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த பொங்கு சனி அப்படின்னு சொல்கிறது. பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்தில் சண்டை இருக்கும், சச்சரவு இருக்கும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கும். இருந்த போதிலும் சாதிக்கிறீர்கள், ஜெயிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போது குரு பகவானை நம்ம பார்க்கலாம். 4ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 5ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஸ்தான பலம். குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறதுன்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அப்போ 5ஆம் இடம் ஸ்தான பலம். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க ஜோதிட நண்பர்கள். அப்போ 5ஆம் இடம்னது அற்புதமான இடம். மனசு, அதாவது சாதிக்க உள் மனசு ஆழ் மனசு அப்படிங்கிற இடம் அது. அப்போ அந்த இடத்துல குரு வந்துட்டாரால பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி போட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதுதான் 5ஆம் இடம். இப்போ சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், இந்த பங்கு மார்க்கெட்டு, அதான் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு கொஞ்சம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், அது பிரச்சனைகள்லாம் அகன்று இப்போது சகஜ நிலைக்கு வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும்.
குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம். ஏன்னா 5ஆம் இடத்துல குரு இருக்காருன்னு சொன்னால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. இது வரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள், நின்று போன விஷயங்கள், பூர்வ புண்ணிய விஷயங்கள் இப்போ தடைபடாமல் தங்கு தடையின்றி நடக்கும். ரொம்ப பேங்க் பேலன்ஸுன்னு சொல்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை. அப்போ அந்த இடம் குரு வந்துட்டாருன்னு சொன்னால் அப்போது சாதிக்க போகிறீங்க. அப்படி நிகழ்காலத்தில் இப்போ சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இது ஸ்தான பலம், அற்புதமான இடம். அடுத்தது உங்களுக்கு பார்வை பலத்தை பார்க்கலாம். 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 9ல் கேது இருந்து கடந்த ஆண்டு தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடு, பிரச்சனைகள் வந்தது. தந்தைக்கு பிரச்சனை, தந்தைக்கு மூலமாக உங்களுக்கும் பிரச்சனை. ஆனால் இப்போ குரு பார்க்குற அதே கேது இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ என்ன அப்படின்னாக்கா 9ஆம் இடம் சிறப்பாகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறும் பொழுது இது பாக்கியஸ்தானமும் வலுப்பெறுகிறது. இப்போ பாக்கியம் ஈஸிலி டு கெட், அதாவது போராடி ஜெயிக்கிறதால எல்லாமே தானாக நடக்கும். நேரம் வந்துச்சுன்னா மனுஷன் தானாக ஜெயிப்பான்னு சொல்லுவாங்களே தான். அப்போது பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதால உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் அபிவிருத்தியாகும், நல்ல தொழிலில் லாபத்தை ஈட்ட முடியும். நல்ல தொழிலில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே கிடைக்கும். அப்போது உங்களுக்கு 9ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, 11ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. அப்போ 11ஆம் இடம் லாபத்தை தருன்னு சொன்னால் அப்போ தொழில் நல்லா தானே இருக்கணும். அப்போ தொழில் சிறந்து விளங்கும். புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். உத்தியோகம் தேடிட்டு இருக்கிறவங்க உத்தியோகத்துக்காக போகலாம். உங்களை பொறுத்தவரையிலும் இந்த கலைத்துறை 10ஆம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு. அப்போ கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு எஸ்பெஷலி சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஏதோ இது நாள் வரையும் இவ்வளோ நாளாக அசிஸ்டன்ட் டைரக்டராக தான்மா இருந்தேன், இப்போ ஏதோ ஒரு வாய்ப்பு கிடச்சி ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பிரகாசத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒத்துர்கள் எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு அவங்க தகுதிக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், பிரகாசங்கள் கண்டிப்பாக. பிரகாசம்னா ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க. இது வரைக்கும் எங்கேப்பா இருந்த நீ இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் திறமைகள் பளிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது தொழிலில் நல்ல லாபத்தை ஈட்டப் போகிறீர்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கப் போகிறது. பத்திரிகை, மீடியா, கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கும் ஒரு நல்ல பேரினையும் புகழினையும் பெறுவதோடு மட்டுமல்லாமல் நல்ல ஒரு, அதாவது காசு பணமும் மனசுக்கு நிறைவாக சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது விளங்குகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியே குரு பார்க்குறார். இது பெரிய விசேஷம். அதாவது ஏழரை சனி போயிட்டு இருந்தாலும் குரு பகவான் ராசியை பார்க்குறாருன்னு சொன்னால் இது மந்திரிச்சு விட்ட மாதிரி. ஏழரை சனி இப்போ இருக்கிறவங்கள போய் பாருங்கள், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பாங்க. எதை பண்ணுறேன் எதை செய்கிறேன்னு செய்யாமல் அப்படியே ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் குரு பார்வை ராசிக்கு இருப்பதால் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு முனைப்போடு ஈடுபட்டு நீங்கள் ஏற்கனவே நீங்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள், உழைப்பை மட்டுமே நம்பக்கூடியவர்கள் நீங்கள். அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக முனைப்போடு செயல்பட்டு சாகசம் புரிவீர்கள். அப்போ தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் எதில் இருந்தாலும் அதில் இன்வால்மெண்ட் இருக்கும், ஈடுபாடு இருக்கும். நிச்சயமாக வெற்றி அடையப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இது குரு பகவானுடைய நிலை. அடுத்தது சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்போது இந்த சனி பகவான் மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு 27 வருஷம் ஆகுங்க. அப்போது ராசிநாதனும் அவர் தான், உங்களுக்கு தன ஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போ அவர் வந்து நல்லது செய்யத்தானே செய்வார். 27 வருஷத்துக்கு ஒரு தடவை வராருன்னு சொன்னால் அப்போ வந்து கண்டிப்பாக நல்லது செய்வார் இல்லையா? பொருளாதாரத்தில் மேன்மையை ஏற்படுத்துவார், குடும்பத்தில் ஒரு நிம்மதி ஏற்படுத்துவார். இருந்தாலும் ரெண்டில் சனி இருக்கிறதால சண்டை சச்சரவு பிரச்சனைகள் என்பது கண்டிப்பாக வரும். பணம் பல வகையில் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம், எச்சரிக்கையாக இருங்க. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், நண்பர்கள் வட்டாரம், உறவினர்கள் வட்டாரம், அக்கம் பக்கம், எதிரோடு பக்கத்தோடு எல்லா இடத்துலையும் பேசும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். ராசிநாதன் இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதைன்னு வழி வகுத்துட்டு போகிறார். தொழில், அதாவது வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். அதாவது டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட்டாக இது பண்ணுவாங்க. ஏனோ தானோன்னு தொழில் பண்ணிட்டுருப்பீங்க, இப்போ நல்லா அந்த தொழிலை வந்து ஒரு மேம்படுத்தி நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு நிலை. சனி பார்வை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்க போகிறார். நாலாம் இடம் என்பது வண்டி வாகனம், தாய். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். உங்கள் சுகஸ்தானமும் கெடுது. நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க, தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்தையும் சனி பார்க்குறார். அப்போது வெளிவட்டார பழக்க வழக்கங்களில், அறிமுகம் இல்லாத இடங்களில், வெளியூரோ வெளிநாடோ இல்லை வெளி மாநிலமோ எங்கே போகிறீங்க, போகிற இடத்துல நீங்கள் அதே கெத்தோட அதே ஒரு இதுவாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, எச்சரிக்கையாக இருங்க. இல்லை அசிங்கம் அவமானங்களை ஏற்படுத்தி விடும். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்து ராகு பகவான் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார். தொழில் ரீதியாக பெரிய சம்பாத்தியம், உபஜயஸ்தானம் இல்லையா, சாதிக்க போகிறீங்க.
தொழிலில் பெரிய லெவலில் சம்பாதிக்க போகிறீங்க. உத்தியோகத்திலையும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுன்னு பெரிய லெவலில் இருக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் எல்லோரும் அந்த அந்த ராகு சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது இந்த கம்ப்யூட்டர், லேப்டாப்பு இது போன்ற சாதனங்கள் உற்பத்தி பண்ணுறவங்க, தயாரிக்க அது சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பான ஒரு நிலை இருக்கும். மற்றபடி இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் தான் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால், தொழில் 9ஆம் இடத்தையும் பார்க்கறதால யோக பாக்கியங்கள் நிறைந்த பாக்கிய அற்புதமான ஒரு ஆண்டு. பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். ஒரு ஏழரை சனி நடந்தாலும் அதாவது பொருள், அதாவது பணவரவு பொருள் வரவு சிறப்பாக அமைந்து ஒரு கோடீஸ்வர குபேர சம்பத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.